திண்டிரி என்றால் புளி, புளிய மரங்கள் அதிகம் இருந்த பகுதி என்ற காரணத்தால் அது காரண பெயராக வந்தது. சோழர்கள் காலத்திலும் பல்லவர் காலத்திலும் நாயக்க மன்னர்கள் காலத்திலும் வர்த்தக நகராக இருந்த இந்த திண்டிவனம் செஞ்சிக்கோட்டை, மயிலம் முருகன் கோயில், மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில்னு பல சிறப்புகளை கொண்ட மாவட்டம் இந்த விழுப்புரம் மாவட்டம். தலைநகர் சென்னைக்குள் வர வாசலா இருக்கக்கூடிய காரணமான திண்டிவனத்தில் இந்த மாபெரும் விழாவிலே கலந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தொலைநோக்கு பார்வையோட தேர்தல் அறிக்கையில வாக்குறுதிகளை வழங்கிய வாக்குறுதிகளில் பெரும்பாலானவற்றை நிறைவேற்றியும் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்படாத பல திட்டங்களை முத்திரை திட்டங்களாக செஞ்சு கொடுத்தும் தமிழ்நாட்டு மக்களுடைய கனவுகளை நிறைவேற்றிட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டங்களையும் பெரிய பெரிய திட்டங்களையும் நிறைவேற்றுறது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் நிறைவேற்றணும். அதுக்காகத்தான் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளுக்கும் நான் வந்து உங்களுடைய குறைகளை கேட்டு கோரிக்கைகளை மனுக்களாக வாங்கியிருக்கிறேன். இந்த பயணத்துல கோரிக்கை மனுக்களை மட்டும் வாங்கல, தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையும் பெற்று திராவிட மாடல் அரசை அமைச்சோம். அந்த மனுக்களை எல்லாம் 100 நாட்களுக்குள்ள தீர்த்து வைக்கணும்னு முதலமைச்சரா பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற ஒரு புது துறையை உருவாக்கினார். இந்த துறை மூலமா மக்கள்கிட்ட இருந்து வாங்கின 4,57,645 மனுக்களுக்கு 100 நாட்கள்ல தீர்வு கண்டோம். அந்த 100வது நாள்ல, அதாவது ஆகஸ்ட் 2021 ஆகஸ்ட் 14ஆம் நாள் தலைமைச் செயலகத்தில் சிறப்பு விழா நடத்தி 32,283 பேருக்கு பட்டாவும் 30,455 பேருக்கு சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியமும் வழங்கின. அது மட்டும் இல்ல, 19,664 வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான ஒப்புதல் ஆணையும் 9,444 வீடுகள் கட்டுவதற்கான நிதி உதவியையும் 554 கோடியே 27 லட்சம் ரூபாய் செலவிலான விரைவா நம்ம திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வருது. இது மக்கள்கிட்ட நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் அதிகமாக்கிடுச்சு. அதனால அந்த திட்டத்தை விரிவாக்கி தொடர வேண்டும் என்று முடிவு செஞ்சு 2021 நவம்பர்ல முதலமைச்சரின் தனி பிரிவு, முதலமைச்சரின் உதவி மையம் மற்றும் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் ஆகிய 3 துறைகளை ஒருங்கிணைச்சு முதல்வரின் முகவரின்னு ஒரு புதிய துறையை உருவாக்கணும். நான் பெருமையோடு சொல்றேன், இந்த துறை மூலமா 2021 மே மாதத்திலிருந்து இப்போ வரைக்கும் 1,49,00,000 மனுக்களுக்கு தீர்வு கண்டிருக்கிறோம். என்னை பொறுத்த வரையில அரசு என்பது 24 மணி நேரமும் மக்களுக்காக செயல்படணும். மக்களுக்கு தேவையற்ற அலைச்சல் இருக்கக்கூடாது. நிர்வாகம் எளிமையாகவும் விரைவாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் செயல்படணும். இதை மனசுல வச்சுதான் பொதுமக்களான உங்களுக்கு எந்தெந்த சேவைகள் எல்லாம் அதிகமா தேவையோ அதையெல்லாம் உங்களுடைய வசதி, நீங்க வசிக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு பக்கத்திலேயே வழங்கணும்னு முடிவு செஞ்சு 2023 நவம்பர் முதல் 2025 மார்ச் வரை 3 கட்டங்களாக மக்களோட முதலீடு திட்டத்தை செயல்படுத்தணும். இப்படி தமிழ்நாடு முழுக்க 4835 முகாம்களை நடத்தி 23,50,000 மனுக்களுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இந்த திட்டமும் பொதுமக்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றது.
அதனால என்ன செஞ்சோம்னா, உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தொடங்கி 10,000 முகாம்களை நடத்த உத்தரவிட்டோம். இந்த திட்டத்தை தொடங்கியவுடன்.